வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் முப்பதாவது அதிகாரத்தில் வசனம் ஒன்று முதல் பத்து வரை தூபபீடம் பற்றியும், பதினொன்று முதல் பதினாறு வரை கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டிய காணிக்கை பற்றியும், பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை வெண்கல தண்ணீர் தொட்டி பற்றியும், இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி எட்டு வரை அபிஷேக எண்ணெய் மற்றும் தூபவர்க்கம் பற்றியும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகாரத்தில் மூன்று பாடங்கள் படிக்கின்றோம். முதலாவதாக, தூபபீடத்தில் காலையிலும் மாலையிலும் ஆரோன் தூபம் போட வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். இங்கு தூபம் என்பது ஜெபத்தை குறிக்கின்றது. ஆம், காலையிலும் மாலையிலும் நம் வேலை பளுவின் மத்தியில் தேவனை தேடுகின்றோமா? கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆவியானவர் உதவியோடு நாம் ஜெபிக்கும் ஜெபங்கள் தேவனுடைய சமூகத்தில் சுகந்த வாசனையாக செல்கின்றன. நம் பாவங்களை அறிக்கையிட்டு கிறிஸ்துவின் நீதியோடு நாம் ஏறெடுக்கும் விண்ணப்பங்களை கர்த்தர் தாமே நுகர்ந்து பார்த்து பதில் தருவாராக. இரண்டாவதாக, இந்த வெண்கல தண்ணீர் தொட்டி இஸ்ரவேல் பெண்கள் பயன்படுத்தின கண்ணாடியிலிருந்து, அதாவது முகம் பார்க்கும் கண்ணாடியிலிருந்து உண்டாக்கப்பட்டன. ஆசாரியர்கள் தங்களை சுத்திகரிக்க செல்லும் போது ஆசாரிய பணிகளை தொடங்கும் முன் இந்த தண்ணீர் தொட்டியினால் தங்களை சுத்திகரிப்பார்கள். இந்த வெண்கல தொட்டியில் உள்ள இந்த கண்ணாடி தங்களை சரி செய்து கொள்ள ஆசாரியர்களுக்கு உதவி இருக்கும். ஆம், வேத வசனமே நம் கண்ணாடியாகும். நம் ஜெப தியானத்தில் வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது நம் கரைகளை சரி செய்து கொள்ள அது உதவி செய்யும். மூன்றாவதாக, வெள்ளை போலம், சுகந்த கருவாப்பட்டை, வசம்பு, லவங்கப்பட்டை, ஒலிவ எண்ணெயினால் அபிஷேக தைலமும், வெள்ளை போலம், குங்கிலியம், அல்பா பிசின், சாம்பிராணி போன்றவற்றால் தூப வர்க்கத்தையும் அதற்கான அளவின்படியே சரியாக கலந்து செய்ய சொல்கிறார். இவற்றை ஆசரிப்பு கூடாரம் தவிர்த்து வேறு எங்கும் எதற்கும் இதே கலவையில் பயன்படுத்தக்கூடாது என்று கட்டளையிடுகிறார். நாம் தேவனுடைய காரியங்களில் சரியாக இருக்கின்றோமா? தேவன் ஆசரிப்பு கூடாரத்திற்கு அடுத்த காரியங்களில் சரியாகவும் நேர்த்தியாகவும் இங்கு இருக்கின்றதை பார்க்கின்றோம். ஆனால் நாம் அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரம், திறமை, தாலந்து, செல்வம் போன்றவற்றை உலகத்திற்கு கொடுத்து அவரை அவமதிக்கின்றோமா? பரிசுத்தம் என்றால் பிரித்தெடுக்கப்படுதல் என்ற அர்த்தத்தை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.